1993இல் வெளிவந்த அமராவதி திரைப்படம் தமிழ் சினிமாவில் அஜித் குமாரின் முதல் ஹீரோவாக அறிமுகமான படம். இந்த படம் நினைவிழந்த ஒரு இளம் பெண் அமராவதி, அவரை தத்தெடுத்து வளர்க்கும் ஒரு மூதாட்டி தம்பதியர் மற்றும் அவளை காதலிக்கும் அர்ஜுன் பற்றியது. பின்னர் அவள் யாரெனும் உண்மை வெளிவருகிறது. அவள் உண்மையில் ஏஞ்சலின், ஒரு பணக்கார வியாபாரியின் மகள். தந்தையின் மரணத்திற்குப் பிறகு அவளின் சொத்தை கைப்பற்ற விரும்பும் மாமா அவளை துரத்துகிறான். இந்த படத்தில் அர்ஜுன் அவளை காப்பாற்றுவதும் அவளின் வாழ்வில் மகிழ்ச்சி கொண்டு வருவதுமே கதையின் மையக்கரு. சேல்வா இயக்கத்தில் சோழா பொன்னுரங்கம் தயாரிப்பில் உருவான அமராவதி அஜித்குமார் மற்றும் சங்கவி இருவருக்கும் முதல் முறையாக ஹீரோ ஹீரோயின் வாய்ப்பாக அமைந்தது. பால பாரதி இசையமைத்த பாடல்கள் வைரமுத்துவின் வரிகளுடன் படத்தின் வெற்றிக்கு காரணமாகின. ஆடி சோக்கு சுந்தரி, புதம் புதுமலரே போன்ற பாடல்கள் அந்நாளில் பெரும் ஹிட்டாயின. படப்பிடிப்பின் போது அஜித் கடுமையான ரேசிங் விபத்தில் சிக்கி கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் படுக்கையிலேயே இருந்தார். இதனால் பல உரையாடல்களுக்கு நடிகர் விக்ரம் டப்பிங் செய்தார். இருந்தாலும் ஜூன் 1993 4ஆம் தேதி வெளியான படம் வசூலில் வெற்றி பெற்றது. விமர்சகர்கள் இதன் காதல், உணர்ச்சி, த்ரில்லர் கலவையை பாராட்டினர். முக்கியமாக இந்த படம் தமிழ் திரைத்துறைக்கு தல அஜித் குமாரை பரிசளித்தது.